T N seventy four BEAUTY மக்கள் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்திருக்க இடம் வந்து கன்னியாகுமரி கடற்கரை பகுதி தாங்க வந்திருக்கேன். கன்னியாகுமரி கடற்கரை பகுதியிலும் சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ ஒரு ஆட்டோ வருதுல, இந்த ஆட்டோ வரக்கூடிய ரூட்லேயே நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்படியே காந்தி மண்டபம் பக்கத்தில் கொண்டு விட்டுரும். அதாவது கன்னியாகுமரி முக்கில் கொண்டு விட்டுரும். இப்போ அந்த ஆட்டோ போன வழியில் இடது பக்கம் திரும்பி போனீங்கன்னா, நீங்கள் போன வீடியோ பார்த்துன்னு தெரிஞ்சிருக்கும், துவாரகைப்பதி கடற்கரை பகுதி நான் வீடியோ போட்டிருப்பேன், அந்த இடத்துக்கு கொண்டு விட்டுருங்க. நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த ரோட்டு வழியாக தான் நம்ம வந்து சூரிய அஸ்தமனம் பார்க்கறதுக்கு போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஒரு வழியாக அந்த ஆட்டோ வந்த இடத்துல இருந்து நம்ம வந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய இடத்துக்கு நம்ம போய் சேரணும்னா குறைஞ்சது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே போகணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு சரியாக இடைவெளி தூரம் எவ்வளோன்னு தெரியல, இருந்தாலும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு நீங்கள் வந்து கணிக்கலாம் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு. இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள், இந்த இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இதை தான் நான் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா வேறு எனக்கு எதுவுமே பேச தெரியாது, அதனால திரும்ப திரும்ப இதை தான் நான் சொல்லுவேன். ஏதாவது புதுசாக யோசிக்க வந்ததுன்னா மட்டும்தான் திரும்ப வார்த்தைகள் வரும். அதனால இந்த பியூட்டி மேலே கோவப்படாமல் ஒரு நல்ல பிள்ளையாக இருந்து வீடியோ பாருங்கள். நான் இனி கடற்கரைக்கு பக்கத்தில் பைக்கை நிறுத்திக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து மொக்க போட வரேன்.
ஒரு வழியாக நண்பர்களே, நான் பைக்கை விடக்கூடிய இடத்துக்கிட்ட வந்துட்டேன். என்னுடைய மொக்கைக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதெல்லாம் வந்து சின்ன சின்ன கடைகள் எல்லாமே மூடி தான் இருக்குது. காரணம் என்னென்னா, ஈவினிங் டைமில் தான் இங்கே வந்து கடைகளெல்லாம் வர வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய பகுதிங்கனால டூரிஸ்ட்டுகளெல்லாம் காலையிலே வர மாட்டாங்க, வருவாங்க. ஆனால் என்னென்னா, இப்போ அதிகமாக நிற்கிறது வந்து கன்னியாகுமரி பகுதியில் தான் நிற்பாங்க. அதாவது இந்த விவேகானந்தர் பாறை இருக்குல்ல, அந்த பகுதியில் தான் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பகுதிக்காக நிறைய பேர் வரணும்னா ஈவினிங் டைம் தான். நான் வந்து இந்த இடத்துல பைக்கை விட்டுட்டு மறுபடியும் நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
நண்பர்களே, ஒரு வழியாக வந்து நம்ம வந்து கன்னியாகுமரியில் உள்ள சூரிய அஸ்தமனம், சூரியன் மறையக்கூடிய இடத்தை பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. நான் என் பைக்கை பார்க்கிங்கில் விட்டாச்சு. இனி இப்படியே நடந்து கீழே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து தான் சூரியன் மறையிற மாதிரி என்றைக்கும் வந்து நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வரும்போது அங்கே தெரியக்கூடிய பாறைக்கு மேலெல்லாம் இருந்திருக்கோம். நிறைய போலீஸ்காரங்களாம் பாதுகாப்பில் நிற்பாங்க. சில நேரங்களில் சத்தம் போடுவாங்க, அங்கே போகக்கூடாதுன்னு. சில நேரத்தில் கண்டுக்க மாட்டாங்க. அங்கே போய் நின்று பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடங்கள்லேருந்து நம்ம வந்து சூரியன் வந்து மறையிறது அந்த ஏரியாவில் தான் மறையிற மாதிரி வரும். நம்ம அங்கே பார்க்கலாம். வாங்க, இனி வந்து கடற்கரை பகுதி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து நல்லாவே கடல் சீற்றமாக தான் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல மழை பெய்யறதுனால வந்து பயங்கரமாக இருக்குது கடல்களெல்லாம் பார்க்குறதுக்கு. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து துவாரகைப்பதி ஐயா வைகுண்டர் பக் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அன்னைக்கு கடற்கரை எவ்வளோ சீற்றமாக இருந்ததுன்னு. அதே நாள் எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோவும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல மழை, அதனால் பயங்கர கடல் சீற்றம். ரொம்பவே பா வந்து பக்கத்தில் கூட போக முடியாது, தண்ணிக்கு பக்கத்தில் அந்த அளவுக்கு இருக்குது. வாங்க, உங்களுக்கு இனி அந்த இடங்களெல்லாம் காட்டுறேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்களை நிறைய பேர் இன்றைக்கி போட்டிருப்பாங்க, நானும் போட்டிருக்கேன். நான் போட்ட விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் பேசினது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க, இப்போ கொஞ்ச நேரம் அமைதியாக போகலாம். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி இயற்கையை அழகாக அமைதியாக ரசிக்க தான் நல்லது. அதனால் கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியாகவே தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.
வாங்க, இனி நம்ம வந்து அப்படியே வந்து அந்த பாறை பக்கத்தில் போகலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஆள்கள் என்ன வரல, இன்னும் நிறைய பேர் வரல, டூரிஸ்ட் ஆட்கள் வரல ரொம்ப. என்ன வர்றதுக்கு நேரம் ஆகும். இப்போ மணி வந்து காலைல பத்து மணி தான் ஆச்சு. அதனால் எல்லாருமே இப்போ வந்து கன்னியாகுமரி பாறை பக்கத்தில் நிற்பாங்க. அதாவது விவேகானந்தர் பாறை இருக்குல்ல, அந்த பக்கத்தில் நிற்பாங்க. இந்த ஏரியாவுக்கு வரணும்னா வந்து சாயங்காலம் தான் வருவாங்க. ஏன்னா சூரியனை மறைய பார்க்கணுன்னா சாயங்காலம் தானே வரணும். அதனால் இப்போ வர யாரும் வர மாட்டாங்க இந்த ஏரியாவில். இப்போ நேரமே கன்னியாகுமரிக்கு சுற்றுலாக்கு வந்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறது மாதிரி ஏதாவது இருந்தாங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டு போவாங்க. மற்றபடி உள்ள நபர்கள்லாம் வந்து சாயங்காலம் தான் வருவாங்க. சாயங்காலம் தான் சூரியன் மறையிறது பார்க்குறது நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மழை பெய்யாமல் மேகங்கள் மேகமூட்டம் எல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்த டைமில் வந்து மேகமூட்டம் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே க்ளீனாக பார்க்க முடியலை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பெரிய பாறை, உங்களுக்கு தெரியும். நீங்கள் எதுலேருந்து பார்த்து செல்லில் பார்த்தாலும் சரி, டிவியில் பார்த்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு வந்து அந்த டிவிக்கு டிஸ்பிளே ஃபுல்லாக தெரியும். பெரிய பாறை, இதில் மேலாம் பார்க்கலாம். சில நேரங்களில் மட்டும் போலீஸ்காரங்க வந்து சத்தம் போடுவாங்க, அங்கே போகாதுங்க, சேஃப்டி இல்லை அப்படிம்பாங்க. அவங்க சொல்கிறதும் சரிதானே. அதனால் சில நேரங்களில் வந்து அவங்க சொல்கிறத கேட்டு நம்ம வெளியே போகிறது நல்லது. இல்லைன்னா அவங்க தண்டிக்க கூட கூடும். அதனால் சேஃப்டியாக முதல்லையே வந்து நம்ம ஓடிடுறது நல்லது. சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இப்போ நான் வந்து இந்த பாறைக்கு மேலே ஏறி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். தெரியுதா உங்களுக்கு? அங்கே உள்ள ஒரு போட்டு வந்து போட்டில் நிற்கிறாங்க. மீன் பிடிக்கிறாங்களா இல்லை போட்டில் போயிட்டே இருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் நிக் ஒரு போட்டு இருக்குது, பெரிய போட்டு. நம்ம பைக்கை வந்து அங்கே தான் விட்டுருக்கோம்.
நண்பர்களே, நான் போன பதிவில் போட்டிருந்த துவாரகைப்பதி கடற்கரை பகுதியில் உள்ள அந்த பகு பீச்சோட அந்த பாறை பகுதிகளை பார்த்துருந்தீங்கன்னா ஏதோ கட்டிடத்தை இடித்து போட்டிருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே உள்ள பாறைகள் எல்லாமே உருண்டை உருண்டை கற்கள் கற்கள் மாதிரி கதையே இருக்கும். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து சின்ன ஒரு பகுதி தான் நீங்கள் பார்த்துருக்கிறது. இன்னொரு பகுதி இருக்குது, நம்ம அந்த பகுதியில் போய் பார்க்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து அமைதியாகவே நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நண்பர்களே, வந்து நான் எதுக்காக கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கிறேன்னா, நம்ம வந்து அழகை ரசிக்கும் போது அமைதியாக தான் ரசிக்கணும். ரொம்பவே சத்தம் போட்டெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா, இல்லை நான் பேச பேச நீங்கள் அதை பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பார்க்குறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விருப்பமாக அமையாது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கல்லுக்கட்டோடி நம்ம இன்னொரு பகுதி சொன்னால அந்த இடத்துக்கு நம்ம நடந்து போவோம். இந்த கல்லுக்கட்டு பகுதியில் வந்து ரெண்டு நண்பர்கள் ரெண்டு நண்பர்கள் அதாவது அந்த ஊரில் உள்ள பசங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க கடல் கரை பக்கத்துல இருந்து. நான் உங்களை பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் அப்படியே நடந்து இந்த கல்லுக்கட்டோடு தாண்டி கல்லுக்கட்டை தாண்டி அந்த பக்கத்தில் போனால் இன்னும் நிறைய பாறைகள் இருக்கும் போயிடுங்க. எல்லாமே உருண்டை உருண்டை பாறைகளாக இருக்கும். அங்கே போயிட்டேன். வாங்க, நான் இப்போ வந்து இந்த பாறைக்கு மேலோடி போய் அங்கே கடல், அதாவது அந்த பாறைக்கு தாண்டினா கீழே பள்ளமாக இருக்கும், பெரிய பள்ளமாக இருந்த மாதிரி அந்த பள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியை நான் காட்டுறேன், பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குறது நண்பர்களே அந்த பசங்களை தான் பார்க்குறீங்க. அவங்க அந்த மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. மீன் எத்தனை மீன் பிடிச்சாங்க, இல்லை இப்போ தான் ட்ரை பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் அதை பற்றியெல்லாம் அவங்ககிட்ட கேட்கல, நான் அப்படியே கடந்து வந்துட்டேன். இப்போ பார்க்குற பகுதியெல்லாம் நீங்கள் பாருங்கள், எவ் எவ்வளவு கல் இருக்குன்னு. நிறைய கற்கள் கிடக்கும். இது வந்து ஒரு கடற்கரை பகுதி தானா அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு பாறாங்கற்களாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எனக்கு ஆதரவு அளித்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இனி என் சேனலை தொடர்ந்து பார்த்து உங்கள் கருத்துக்களை நீங்கள் தைரியமாக பதிவு செய்யலாம். சரியா? தைரியங்கிறது வந்து நான் வந்து நான் பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. வெளிப்படையாக நீங்கள் எதுனாலும் எனக்கு வந்து கருத்து தெரிவிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு பகுதியும் அந்த சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த ப கடற்கரை பகுதியில் உள்ள இடம் தான். ஃபுல் பாறை தான். எப் எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கு பாறையாக தான் இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு ஏரியா. நீங்கள் குடும்பத்தோடி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்க ஒரு அழகான ஒரு ஏரியா ஏரியானா இந்த ஏரியா தான். கன்னியாகுமரி பகுதியிலேயே நீங்கள் விவேகானந்தர் பாறை பக்கத்தில் இப்போ பார்த்தா கூட எப்பவும் ரொம்ப ஆட்கள் கூட்டமாகவே தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஈவினிங் டைமில் மட்டும்தான் வந்து கூட்டங்கள் வரும். தனிமையாக வந்து இருக்கணும், ஃபேமிலியோட கொஞ்ச நேரம் ஜாலியாக ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஏரியாக்கெல்லாம் வரலாம். ரொம்பவே ஒரு அழகான ஏரியா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எப்பவும் சொல்ல சொல்கிற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்க. இப்போ உங்களுக்கு நான் நண்டு காட்டலான்னு இருக்கேன். ஆனால் நம்ம கேமராவில் நண்டு தெரியுமான்னு தான் தெரியல. இப்போ இங்கே இதுக்கு முன்னாடி வந்து கை தெரியுதா உங்களுக்கு? என் விரல் தெரியாத இடத்துல நண்டு போயிட்டுருக்கு. நண்டு இருக்கவும் செய்யுது. நண்பர்கள் நண்பர்களே, இப்போ வந்து என் விரல் தெரியுதுல, அதுக்கு நேர் உள்ள பாறைகளில் வந்து நண்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுமாங்கிறதான் எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம கேமராவில் சூமிங் பண்ண முடியாது, பண்ணால் நல்லாவும் இருக்காது. அதனால நான் சூமிங் பண்ண மாட்டேன். இந்த ஏரியாக்களில் நண்டுகள் எல்லாம் நிறையா இருக்குது. ஃபுல்லாகவே பாறைகள் தான், எங்கே பார்த்தாலும் பாறை தான். உங்களுக்கு வந்து பாறையும் கடலும் சேர்ந்து ரசிக்கணும்னா நீங்கள் இங்கே வரலாம். பார்த்தீங்களா, அவ்வளவும் தண்ணி தான். நம்ம கடலுக்கு பக்கத்தில் வந்தாலே நம்மளை வந்து வரவேற்க தண்ணி வந்துடும். உங்களுக்கு வந்து தெரியுதா? அங்கே அந்த நான் அந்த பாறை இடுக்கில் ரெண்டு பசங்க வந்து இருக்காங்க. எங்கே உள்ள பசங்க தெரியல, ஆனால் பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. சுற்றி பார்க்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, நான் அப்படியே வந்து இன்னும் ஏரியா எப்படி இருக்குன்னு பா காட்டுறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த இடம் வீடியோக்களெல்லாம் எடுக்கிறேன். அதனால் முடிஞ்ச மட்டும் ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃபுல் பாறை தாங்க இந்த ஏரியா.
அதுவும் இல்லாமல் இப்போ வந்து கடற்கரை பகுதியில் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அழகாக ஒரு மணல் நிறைந்த இடத்துல போய் நின்று குளிப்பேன்ல கடற்கரை பகுதியில், அப்படி குளித்த இடம் கூட இன்றைக்கி அவ்வளவுமே பாறை தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு பெரிய பாறைக்கு மேலே ஏறி நிற்கிறேன். தெரியுதா உங்களுக்கு நான் எங்கே நிற்கிறேனே? நம்ம கீழே அது இது தரைப்பகுதி, தரைப்பகுதியிலேருந்து நம்ம மேலே பார்த்து வந்திருக்கோம். இப்போ தான் நிறைய பேர் வர ஆரம்பிச்சுக்கிறாங்க, ஒவ்வொருத்தராக வர வராங்க இங்கே இடம் பார்க்குறதுக்காக. இப்போ வந்து சின்ன ஒரு கேப் இருக்குது இந்த பாறைக்கு இடையில. இந்த கேப்பை தாண்டி நம்ம அந்த பக்கம் போகணும், இடையில மாட்டிடக்கூடாது. வந்தாச்சு வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கன்னியாகுமரியோட திருவள்ளுவர் சிலை அங்கே தெரியுதா உங்களுக்கு? திருவள்ளுவர் சிலை தெரியுது. பக்கத்தில் காந்தி மண்டபம், காட்சி கோபுரம், விவேகானந்தர் பாறை எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் அங்கே இருந்து அப்படியே இடது பக்கம் திருப்பி ரோட்டு வழியாக வந்தால் போதும், கடற்கரை வழியாக நீங்கள் அப்படியே சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடிய இடத்துக்கு வந்துடலாம். ஃபுல் ஏரியாவில் ஒரு பகுதியில் ஒரு பகுதி, அதாவது பெரிய ஏரியா இது, அதில் ஒரு பகுதி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சின்னதாக ஒரு ஒரு சர்ச்சு மாதிரி தெரியுதுல்ல, அதுக்கு அந்த முன்னாடி பகுதியில் நிறைய பேர் வந்து இருந்து சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பாங்க. சூரிய அஸ்தமனம் இந்த பகுதியில் தான் தெரியும். அடிக்கடி கேமராவில் ஃபோக்கஸ் போயிடுது, அதனால் க்ளீனாக தெரியாமல் கூட இருக்கலாம். சில சில காட்சிகள் வந்து தப் தெரியலைன்னா மன்னிச்சிருங்க. நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே சில நேரத்தில் இடத்த பார்த்துக்கிட்டே நான் வந்து இதை கவனிக்க மறந்துடுறேன். தெரியுதா? இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய பாறைக்கு மேலே நிற்கிறோம். கீழே தான் தண்ணி வந்து கிடக்குது. அந்த கருத்த பாறையில் வந்து நண்டு போயிட்டுருக்கு. அது நண்டும் வந்து கருகருன்னு தெரியுது. அதனால் நமக்கு நண்டு தெரிய வாய்ப்பு இல்லை. இன்னொரு இடத்துல ஒரு பெரிய நண்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என் விரலுக்கு என் விரல் தெரியாத இடத்துக்கு நேர் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய நண்டு. ஆனால் அது உயிரோடு இருக்குதா செத்து போச்சான்னு தெரியல. ஏன்னா அது ரொம்பவே பெருசாக இருக்குது, அசையவே இல்லை, அப்படியே இருக்குது. இனி ஏதாவது தண்ணி ஏதாவது வந்தால் தான் தெரியும் அது உயிரோடு இருக்கா இல்லையான்னு. அது அசையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்குறது செமையாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து எப்பவும் வர்றது கிடையாது. எப்பமாவது ஒருக்கா தான் இப்படி ஏதாவது வெட்டியாக இருக்க டைமில் தான் வர்றது. அதுவும் இல்லை நான் வந்து சிங்கிளாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன், பசங்க கூடலாம் யாரும் கிடையாது. வீடியோ பற்றினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. திரும்ப திரும்ப என்னடா இதை சொல்லிகிட்டே இருக்கே அப்படின்னு எல்லாம் கேட்காதுங்க. யூடியூப்பில் பொதுவாகவே வீடியோ போடுறவங்க எல்லாருமே சொல்கிறது இதுதான், நானும் அதை தான் சொல்கிறேன். இப்போ தான் வந்து ஒரு எழுநூற்றி முப்பது நாற்பது சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும், வந்தால் தான் நம்ம ஒரு சேனல் வச்சுருக்குங்கிற மாதிரி இதாகும். என்னடா பெரிய மன்னரங்கமீன் சேனல் நினைக்காதுங்க. ஒரே ஒரு மொபைல், அந்த மொபைலில் உள்ள வீடியோ எடுத்து வீடியோ கேமரா மூலமாக தான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனி வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கும், இந்த வீடியோ பார்த்து கன்னியாகுமரி வந்து ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கன்னியாகுமரி உங்களை எப்பொழுதும் அன்புடன் வரவேற்கிறது. இதோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.